அனைவருக்கும் வணக்கம். இது Sai Kavicharal, நான் ஜீவி. இன்றைக்கி சாய் சரித்திரத்தினுடைய நாலாவது அத்தியாயம் படிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் வழக்கம் போல் இறைவனை வேண்டிக்கலாம். ஓம் சாய் பாபா போற்றி. ஓம் எம்பெருமானே போற்றி. ஓம் விநாயகமூர்த்தியே போற்றி. ஓம் பிரபஞ்சமே போற்றி. இப்போ அத்தியாயம் நாலில் நம்ம ஷிரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம், ஞானிகளின் வருகை, ஷீரடி ஒரு புண்ணிய தீர்த்தம், சாய்பாபாவின் தோற்றம், கௌலிபுவாவின் கருத்து, விட்டலின் பிரசன்னம், ஷீர்சாகரின் கதை, பிரயாகையில் தாஸ்கனுவின் குளியல், சாய்பாபாவின் அயோனி ஜன்மமும் அவரின் முதல் ஷிரடி விஜயமும், மூன்று சத்திரங்கள், இந்த தலைப்பிலலாம் தான் நம்ம பார்க்க போகிறோம். முந்தைய அத்தியாயத்தில் சாய் சத்சரிதத்தை எழுத தூண்டிய சூழ்நிலைகளை விவரித்தேன். இப்பொழுது ஷீரடிக்கு சாய்பாபாவின் முதல் விஜயம் பற்றி கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞானிகளின் வருகை பற்றி சொல்கிறாரு ஆசிரியர். இப்போது ஞானிகளின் வருகை என்ற இந்த தலைப்பில் ஞானிகள் வந்து எதுக்காக தோன்றுறாங்கன்றதை பற்றி தான் சொல்கிறாரு. கீதையில் கண்ணபிரான் கூறுகிறார், தர்மம் அழிந்து அதர்மம் தலையெடுக்கும் போதெல்லாம் என்னை நானே அவதரித்து கொள்ளுகிறேன். நல்லோரை காத்து தீயோரை அழிக்க யுகந்தோறும் அவதரிக்கிறேன். இதுவே பகவானினுடைய அவதார நோக்கம். பகவானின் சார்பாக ரிஷிகளும் ஞானிகளும் இப்போ உலகில் தக்க தருணத்தில் தோன்றி அவதார நோக்கம், அதாவது இறைவனின் அவதார நோக்கம் நிறைவேறுறதுக்காக தமக்கே உரித்தான முறையில் உதவி செய்கிறாங்க. உதாரணமாக இருமுறை பிறப்பவர்கள், அதாவது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் தங்கள் கடமைகளை வந்து புறக்கணிக்கும் போதும், ஆன்ம ஞான போதகர்கள் மதிக்கப்படாமல் அவமதிக்கப்படும் போதும், தன்னைத்தான் ஒவ்வொருவரும் மெத்த படித்தவன் என்று எண்ணும் போதும், தடுக்கப்பட்ட ஆகாராதிகளையும் போதை தரும் குடிப்பொருள்களையும் ஜனங்கள் உட்கொள்ளும் பொழுதும், மதமென்னும் போர்வையினுள் மக்கள் தகாத காரியங்களை செய்யும் போதும், பல்வேறு இனத்து மக்கள் தங்களுக்குள்ள சண்டையிட்டு கொள்ளும் போதும், மறையவர் சத்தியாவந்தனம் மற்றும் தங்கள் மத பழக்க வழக்கங்களை செய்ய தவறும் போதும், யோகிகள் தியானத்தை புறக்கணிக்கும் போதும், மனைவி மக்கள் செல்வமே தங்கள் கருத்துக்குரிய ஒன்றே ஒன்று என்று மக்கள் கருத தலைப்பட்டு முக்தி என்னும் உண்மை நெறியிலிருந்து வழி தவறி போகும் பொழுதும் ஞானிகள் தோன்றவே செய்கிறார்கள். தங்கள் மொழி, செயல், வழிகளால் காரியங்களை நெறிப்படுத்துகிறார்கள். தங்களுடைய மொழி செயல் வழியில் இந்த காரியங்களெல்லாம் நெறிப்படுத்துகிறாங்க. அவர்கள் வந்து எப்படி வந்து கலங்கரை விளக்கம் வழிகாட்டுதோ அது போல் சேவை செஞ்சு மக்களுக்கு வந்து மெய்நெறியை கற்பிக்கிறாங்க. இவ்வாறு பல ஞானிகள், அதாவது நிவிருத்தி, ஞானதேவ், முக்தாபாய், நாமதேவ், கோரா, கோனாயி, ஏகநாத்து, துக்காராம், ந நரஹரி, நர்சிபாயி, சஜன் ஜ சஜன்கஷாயி, ஷவதா, ராம்தாஸ் மற்றும் பலர் பற்பல காலங்களில் மக்களுக்கு மெய்நெறிய காண்பிக்க தோன்ற செய்தனர். இந்த வரிசையில் இறுதியாக ஷிரடி சாய்பாபாவும் விஜயம் செஞ்சார் அப்படின்னு சொல்கிறார். ஷிரடி ஒரு புண்ணிய புண்ணிய தீர்த்தம்ன்ற தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோதாவரி ஆத்தங்கரை வந்து மிகவும் அதிர்ஷ்டம் படைச்சிது. ஏன்னா அங்கே அநேக ஞானிகளை ஈன்று பொருந்தும் அடைக்கலம் கொடுத்துருக்குது. அவர்களில் முக்கியமானவர் வந்து ஞானேஸ்வர். ஷிரடியும் அகமத் நகர் ஜில்லாவில் உள்ள கோபர்காங்கு தாலுக்காவில் தான் இருக்குது. கோபர்காங்கில் உள்ள கோதாவரி ஆற்றை கடந்தவுடன் நீங்கள் வந்து ஷீரடிக்கு வழியை வழியை அடைகிறீர்கள்னு சொல்கிறாரு. ஒன்பது மைல்கள் சென்றதும் நிம்காங்காவை அடைகிறீர்கள். அந் அவ்விடத்திலிருந்து ஷீரடி தெரிகிறது. கிருஷ்ணா ஆற்றங்கரையில் உள்ள கங்காப்பூர், நாஷிம்ஹவாடி, ஔதம்பூர் போன்ற மற்ற புனித கஷேத்திரங்களை போன்றே ஷீரடியும் அறிமுகமானதும் புகழ்பெற்றதும் ஆகும். தாமாஜி செழித்து விளங்கியதும் ஆசீர்வதித்ததுமான பண்டரிபுரத்துக்கு அருகில் உள்ள மங்கள் வேடாவை போன்று சமர்த்தன் ராம்தாஸ் சஜ்ஜன்கட்டில் விளங்கியதைப் போன்றும் நரசிம்ம சரஸ்வதி நரோபாச்சிவாடியில் விளங்கியதைப் போன்றும் சாய்நாத் ஷீரடியில் செழித்து விளங்கி அதை வாழ்த்தினார் அப்படின்னு ஷீரடி வந்து ஏன் புண்ணிய தீர்த்தம் போன்றதுன்றது விளக்குறார். அடுத்த தலைப்பு சாய்பாபாவின் சத்வ குணரூபம். சாய்பாபாவினால் தான் ஷீரடி முக்கியத்துவம் பெற்றது. சாய்பாபா எத்தகைய பண்புள்ளவர்ன்றதை இதில் வந்து சொல்கிறாரு. கடப்பதற்கு மிகவும் கடினமான இக வாழ்வை அவர் வென்றார். சாந்தி அல்லது மன அமைதியே அவரின் அணிகலன், விவேகத்தின் பெட்டகம். அவர் வைணவ அடியார்களின் தாயகமானவர். அவர் வந்து கர்ணனை ஒப்ப வள்ளல்களுள் எல்லாம் தலை சிறந்த வள்ளலாக விளங்கினார். சாராம்சம் அனைத்திலும் பெற்ற சாராம்சமாகவும் இருந்தார். அவருக்கு அழியும் பொருள்கள் மீது ஆசை இல்லை. அவருடைய ஒரே ஈடுபாடான ஆன்ம உணர்விலேயே எப்போதும் கவரப்பட்டார். இவ்வுலகப் பொருள்களிலோ அல்லது இவ்வுலகத்தை கடந்தவற்றிலோ அவர் மகிழ்ச்சி அடையவில்லை. அவரின் உள்ளம் ஒரு கண்ணாடி போன்று தூய்மையானது. அவரின் மொழிகள் எப்போதும் அமிர்தத்தை பெய்தன. பணக்காரர் ஏழை யாவரும் அவருக்கு ஒன்றே. புகழ்ச்சி இகழ்ச்சி இவற்றை அவர் அறிந்திருக்கவில்லை அல்லது மதிக்கவில்லை. அவரே எல்லா உயிர்களுக்கும் இறைவனாவார். அவர் சரளமாக பேசி அனைவருடனும் பழகினார். நடிப்பையே தொழிலாக கொண்ட குமரிகளின் நடிப்பையும் நாட்டியத்தையும் கண்டார். கஜல் பாடல்களை தெம்மாங்கு கேட்டார். ஆயினும் இம்மியளவும் சமாதி நிலையிலிருந்து அவர் விலகவில்லை. அல்லாவின் நாமம் எப்போதும் அவர் நாவில் இருந்தது. இவ்வுலகம் விழித்திருக்கும் போது அவர் தூங்கினார். இவ்வுலகம் தூங்கும் போது அவர் சுறுசுறுப்பாய் இருந்தார். ஆழ்ந்த கடலையொப்ப அவர் மனம் அமைதியாய் இருந்தது. அவரது இருப்பிடத்தை தீர்மானிக்க இயலாததாய் இருந்தது. அவர் செய்கைகள் நிச்சயமாக தீர்க்கப்பட இயலாததாய் இருந்தது. அவர் ஓரிடத்தில் வாழ்ந்தார். எனினும் இவ்வுலகின் நடவடிக்கைகள் அனைத்தையும் அவர் அறிவார். அவரின் தர்பார் கவர்ச்சிகரமானது. தினந்தோறும் நூற்றுக்கணக்கான கதைகளை திருவாய் மலர்ந்தார். ஆனாலும் மௌன விரதத்திலிருந்து இமையளவும் பிறழவில்லை. மசூதியில் உள்ள சுவரின் மீது அவர் எப்போதும் சாய்ந்து கொண்டிருந்தார். அல்லது காலை, மதியம், மாலை இவற்றில் லெண்டி, அதாவது லெண்டின்னா தோட்டம், இல்லைன்னா சாவடி, சாவடின்றது வந்து சயன அறை, இதை நோக்கி நடந்து கொண்டிருப்பார். ஆயினும் எப்போதும் ஆன்ம உணர்வில் வந்து கருத்துள்ளவராகவே இருப்பார். சித்தராயினும் சாதகரை போன்று நடித்தார். அவர் சித்தராக இருந்தாலும் சாதகரை போல் நடித்தார். அவர் எளிமையாகவும் தாழ்வாகவும் அகங்காரம் மட்டும் இருந்து எல்லோரையும் மகிழ்வித்தார். இவரே சாய்பாபா. ஷீரடி மண் சாய்பாபாவின் திருவடிகள் மிதிக்கப்பட்டதால் அசாதாரண முக்கியத்துவம் பெற்றது. அலந்தியை ஞானேஸ்வரரும் பைடானை ஏகநாதரும் உயர்த்தியதை ஒப்ப ஷீரடியை சாயி உயர்த்தினார். ஷீரடியின் புல்லின் அரும்புகளும் கற்களும் ஆசீர்வாதிக்கப்பட்டவைகள். ஏன்னா அவைகள் வந்து எளிதாக சாயின் திருவடிகளை முத்தமிட முடியும். திருவடி தூளிகளை தமது தலையில் ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா அங்கே நடக்கிறார் இல்லையா சாய்பாபா, அதனால் சொல்கிறாங்க. நமது அடியவர்களுக்கு ஷீரடி மற்றும் பண்டரிபுரம், ஜெகநாதம், துவாரகை, காசி, ராமேஸ்வரம், பத்ரி, கேதாரம், நாசிக்கு, திரியம்பகேஸ்வரம், உஜ்ஜயினி, மகாலீஸ்வரர் அல்லது மகாபலீஸ்வரர், கோகர்ணம் போன்று ஆகியது. ஷீரடியில் சாய்பாபாவுடன் தொடர்பு கொள்வதே நமது வேதமும் தந்திரமும். அது இவ்வுலக உணர்வை தணித்து தன்னுணர்வை எளிதில் வழங்குகிறது. சாய்பாபாவின் தரிசனமே நமது யோக சாதனம். அவருடன் பேசுவது நமது பாவங்களை கழி கழித்துறச் செய்யும். அவரின் திருவடிகளுக்கு நறுமண எண்ணெய் தேய்ப்பதே நமது திரிவேணி பிரயாகை நீராடல். அவரின் திருவடி தீர்த்தத்தை அருந்துவதனால் நமது ஆசைகள் அற்றுவிடும். அவரின் ஆணையே வேதம். அவர் உதி, அதாவது திருநீற்றுச் சாம்பலையும் பிரசாதத்தையும் உண்ணலே எல்லாவற்றையும் தூய்மையாக்கும். நமக்கு வந்து ஆறுதல் அளித்த அவரே நமது கிருஷ்ணர், ராமர். அவரே நமது பரபிரம்மம், பரிபூரணத்துவம்.
அவர் தாமே மாறுபட்ட இருவினைகளையும் அப்பாற்பட்டவராய் தாழ்த்தப்படாமலும் உயர்த்தப்படாமலும் இருந்தார். அதாவது சமநிலையில் இருந்தார். அவர் எப்போதும் ஆன்மத்தில் சத் சிந்து ஆனந்தமாக கவரப்பட்டார். அவரின் இருப்பிடம் ஷீரடியானாலும் அவரின் செயல் இலக்குகள் பரந்து பஞ்சாப், கல்கத்தா, வட இந்தியா, குஜராத், தக்காணம், கன்னடம் ஆகிய வரைக்கும் விரிந்திருந்தது. இவ்வாறாக திக்கெட்டும் நெடுந்தூரம் சாய்பாபாவின் புகழ் பரவி எல்லா பகுதிகளிலும் அடியவருடைய திருக்கூட்டம் அவரின் தரிசனத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெறுவதற்காக வந்தாங்க. அவருடைய தரிசனம் ஒன்றையே ஒன்றினாலே மக்கள் வந்து மனம் சுத்தமாக இருப்பினும் இல்லாவிட்டாலும் கணத்தில் அமைதி அடையும். பண்டீஸ்வர விட்டல் ரா ரகுமாயியை சேவித்த அதே ஈடு இணையற்ற மகிழ்ச்சியை அவர்கள் பெற்றார்கள். இது பெற்றார்கள்னா அது மிகையாகாது. இது போன்று ஒரு அடியவர் சொல்வதை, ஒரு அடியவர் தான் இதெல்லாம் சொல்கிறாராம். இப்போ சொன்ன எல்லா விஷயமும் ஒரு அடியவர் சொல்வதை எண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பண்டீரபுர விட்டல்ன்றது ஒரு இறைவன், அதுக்கு சமமானவர் இவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த தலைப்பு கௌலிபுவாவின் பிரகடனம். கௌலிபுவான்றவர் வந்து தொண்ணூற்றைந்து வயதுடைய ஒரு பக்தர். அவர் பண்டரிபுரத்துக்கு வருடந்தோறும் போய் வருவார். அவர் பண்டரிபுரத்தில் எட்டு மாதம் தங்கினார். அப்போ மூட்டைகளை சுமக்கிறதுக்காக ஒரு கழுதியை தன் கூட வச்சுருந்தார். ஒரு சீடனை துணையாகவும் வச்சுருந்தார். ஒவ்வொரு வருஷமும் தனது பண்டரிபுர விஜயத்தை செய்துட்டு அப்புறம் ஷீரடிக்கு தான் வந்து மிகவும் அன்பு செலுத்திய சாய்பாபாவை பார்க்கறதுக்காக வருவார். அவர் பாபாவை உற்று நோக்கி எப்படி சொல்லுவாருன்னா, இவர் தான் ஏழைகள் எடுத்தும் தீனர்கள் எடுத்தும் கருணை காட்டும் கடவுள், பண்டரிநாத விட்டலின் அவதாரமே இவர் தான் அப்படின்னு சொல்லுவார். கௌலிபுவா விட்டலின் முதிய அடியவர் பண்டரிக்கு அநேக முறை விஜயம் செய்தார். சாய்பாபா பண்டரிநாதரே என்பதை பிரகடனம் செய்தார். விட்டல் தாமே தோன்றினார்ன்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதாவது இறைவனது நாமத்தை நினைத்து கொண்டு இருக்கிறதுலையும் பாடுறதுலையும் சாய்பாபா மிகவும் விருப்பமுடையவர். அவர் வந்து எப்போதும் அல்லா மாலிக், இறைவனே எஜமான்னு தமது முன்னிலையில் ம மற்றவர்களை வந்து கடவுளது நாமத்தை இரவும் பகலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் பாடும்படி செய்தார். இதற்கு வந்து நாம சப்தம்னு பேர். ஒரு முறை அவர் தாஷ்கனு மகாராஜை வந்து நாம சப்தம் செ செய்ய சொன்னார். ஏழாவது நாள் முடிவில் விட்டல் பிரசன்னமாவதற்கு உறுதியளித்தால் நான் அதை செய்வதாக அவர் கூறினார். விட்டல் கடவுள் வந்து ஏழாவது நாளில் வந்து என் எதிரில் வர்றதா இருந்தால் நான் வந்து நாம சப்தம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார். இவர் தாஷ்கனு மகாராஜ். அதுக்கு பாபா என்ன சொன்னார், நெஞ்சின் மேலே கை வச்சு நிச்சயம் விட்டல் வந்து பிரசன்னம் ஆவாருன்னு உறுதியளித்தார். ஆனால் அதுக்கு என்ன எப்படி இருக்கணும்னா, அந்த பக்தன் வந்து ஊக்கமுடையவனாக இருக்கணும், பக்தி உடையவனாக இருக்கணும்னு சொன்னார். அடுத்து டாகூர் நாத்தின் டங்கபுரி விட்டலின் பண்டரி ரெண்டோசின், அதாவது கிருஷ்ணனின் துவாரகை எல்லாமே இந்த ஷீரடியில் இருக்குது. துவாரகையை பார்க்க எவரும் வெகு தூரம் போக தேவையில்ல, இங்கே வந்தாவே பார்த்துடலாம்.
இப்படி அன்பாலும் பக்தியாலும் பக்தன் வந்து எப்போ பொங்கி கொண்டு இருக்கிறானோ அது மாதிரி இருக்கும்போது தான் விட்டல் வந்து இங்கே பிரசன்னமாவார் சீ சீரடியில் அப்படின்னு சொன்னார். அப்புறம் கரெக்டாக ஏழு நாள் சப்தம் ச பண்ணாங்க. அந்த சப்தம் பூர்த்தியானதும் விட்டல் வந்து கீழ்கண்ட விதமாகவே பிரசன்னமாகவே செய்தார். அதாவது அவர் சொன்ன மாதிரி கண்டிப்பாக பிரசன்னமானார். எப்படின்னு பார்க்கலாம். வழக்கம் போல் குளித்து முடிச்சுட்டு காகா ஷா ஷாஹிப், அதாவது இவர் பாபா கூட இருக்கிறவங்க இவங்கெல்லாம் காகா ஷாஹிப் தீட்சித்து தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் ஒரு காட்சியில் விட்டலை பார்த்தாரு. மதியம் பாபாவின் தரிசனத்துக்காக போனப்போ பாபா வந்து அவர்கிட்ட கேட்டார். ஐயம் இல்லாமல் அவர் நோக்கி என்ன சொல்கிறாரு, விட்டல் பாட்டில் வந்தாரா, நீ அவரை கண்டீரா? அவர் வந்து விளையாட்டு பிள்ளை போன்றவர், அவரை உறுதியாக பற்றிக்கோ, இல்லாவிட்டால் நீ வந்து சிறிதே கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்தாலும் தப்பிச்சிடுவார் அப்படின்னு சொன்னார். இது வந்து காலையில் நடந்தது. அப்புறம் மதியம் இன்னொரு முறை விட்டல் தரிசனம். வெளியிலிருந்து ஒரு ஆக்கர் இருபத்தஞ்சி இல்லைன்னா முப்பது விட்டோபா படங்களை விற்றுக்கொண்டு வந்தார். அதாவது அந்த விட்டலின் படங்களை விற்றுட்டு வந்தார். காகா சாஹிப் வந்து கா அவர் காட்சியில் வந்து அவர் தியானம் பண்ணும்போது காட்சியில் எது தோன்றியதோ அந்த உருவம் அதே மாதிரி ஒரு படம் ஒத்து இருந்துச்சு. அதை பார்த்ததும் பாபா சொன்னது அவருக்கு நினைவுக்கு வந்தது. உடனே காகா சாஹிப் தீட்சித் வந்து ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சி அடைஞ்சார். ஒரு படத்தை வாங்கி தன்னுடைய பூஜை அறையில் வழிபாட்டுக்காக வச்சுட்டார். அடுத்த தலைப்பு பகவந்த்ராவ் ஷீர்சாகரின் கதை. பகவந்த்ராவ் ஷீர்சாகரின் கதை வந்து பாபா விட்டல் வழிபாட்டில் எவ்வளவு ஆர்வம் உள்ளவராக இருந்தார்ன்றதை எடுத்துக்காட்டுது. பகவந்த்ராவின் தந்தையார் வந்து விட்டோபாவினுடைய பக்தர். பண்டரிபுரத்துக்கு வருடாந்திர பயணம் செய்யும் பழக்கம் உடையவர். தமது வீட்டில் விட்டோபாவின் உருவம் வைத்து அவர் வழிபட்டார். அவர் இறந்த பின் அவரது மகன் வந்து வருடாந்திர பயணம், வழிபாடு, சிரார்த்தம் இதில் எல்லாத்தையும் நிறுத்திட்டார். ஆனால் ஒரு முறை பகவத்ராவ் வந்து ஷீர்டிக்கு வந்தார். அப்போ வந்து பாபா தன்னுடன் இருந்தவங்க கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, அவரது தந்தையை பற்றி சொல்லி, அவரது தந்தை வந்து எனது சிநேகிதன், அதனால தான் நான் அவரை இங்கே இழுத்துக்கிறேன் இப்போது, அவர் நைவேத்தியம் படைக்கவே இல்லை, அதனால் அவர் விட்டலையும் என்னையும் பட்டினி போட்டார், எனவே தான் நான் அவர் இங்கே கொணந்த அவருடன் வாதாடி இப்போ வழிபாடு செய்ய வைப்பேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த தலைப்பு தாஸ்கனுவின் பிரயாகை குளியல். கங்கையும் யமுனையும் சந்திக்க இடத்துல பிரயாகன்ற புண்ணிய நதி ஸ்நானம் செய்வதற்கு மிகவும் பாக்கியமானதுன்னு இந்துக்கள் நினைக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான யாத்திரைகள் வந்து குறிப்பிட்ட காலங்களில் புண்ணிய ஸ்நானத்துக்காக அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஒரு முறை தாஸ்கன், அதாவது பாபா கூடவே இருக்கிறவர் அவர் தாஸ்கனு, தான் வந்து சா ஸ்நானம் செய்வதற்காக பிரயாக போகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. அப்போ பாபா கிட்ட போயிட்டு அனுமதி கேட்குறாரு. அதுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, நமது பிரயாக இங்கேயே இருக்குது, என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இவருக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அதனால் தாஸ்கன் வந்து தனதுடைய தலையை பாபாவின் அடிகளில் வைக்கிறாரு.
அப்போது கங்கை யமுனை ஆறுகளினுடைய புனித நீர் வந்து பாபாவின் ரெண்டு கால் கட்டை விரல்லேருந்து ஒழுங்காக வெளிப்பட்டுச்சு. அப்போது அதில் குளிச்சார் இவர். இவ்வாச்சரியத்தை பார்த்த தாஸ்கனு அன்பு, ஆழ்ந்த மரியாதை, உணர்ச்சியால் பெரிதும் கவரப்பட்டார். அவர் கண்களில் நீரால் நிறைந்தது. அவருடைய மனதில் உணர்ச்சியால் உந்தப்பட்டார். அவருடைய பேச்சு பாபாவினுடைய புகழையும் அவரின் லீலைகளையும் குறிப்பிடும் கவிதையாக பொங்கி வெளிப்பட்டது. அடுத்த தலைப்பு சாய்பாபாவின் அயோனி ஜென்மமும் அவரின் முதல் ஷீரடி விஜயமும். சாய்பாபாவின் பெற்றோர், பிறந்த இடம் இவற்றை பற்றி ஒருவருக்கும் தெரியாது. பல விசாரணைகள் செய்யப்பட்டன. பாபாவிடமும் மற்றவர்களிடமும் பல கேள்விகள் கேட்கப்பட்டன. ஆனால் திருப்தியான பதிலோ செய்தியோ இதுவரை கிடைக்கவில்லை. வழக்கத்தில் இவைகளை பற்றி நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. சாதாரண மனிதர்களை ஒப்ப நாமதேவு, கபீர் முதலியவர்கள் கூட பிறக்கலை. அவங்க சிசுக்களாக முத்துக்களின் தாயினிடத்தில் ஆற்றில் காணப்பட்டவர்கள். நாமதேவ் வந்து கோணாபியால் பீம பீமரதி ஆற்றிலும், கபீர் வந்து தாமால் என்பவரால் பாகீரதி ஆற்றிலும் கண்டெடுக்கப்பட்டவர்கள். சாய்பாபாவின் விஷயமும் அதை ஒத்தது தான். பக்தர்களுக்காக ஒரு வேப்ப மரத்தடியில் பதினாறு வயது இளைஞராக தான் தாமே முதல்ல தோன்றினார். அப்போதே வந்து பிரபஞானத்தில் ஞானத்தால் நிரம்பியவராக காணப்பட்டார். அவர் வந்து கனவிலும் உலகப் பொருள்களுக்காக ஆசைப்பட்டதில்லை. மாயையை வந்து அவர் உதைத்து தள்ளினார். முக்தி வந்து அவர் தம் காலடியில் பணி செய்தது. சீரடியை சேர்ந்தவரும் நானா சோப்தாரின் தாயாருமான ஒரு பாட்டி அவர் வந்து கீழ்கண்ட விதமாக வர்ணிக்கிறாரு. நான் அழகும் சுறுசுறுப்பும் மிகுந்த சுந்தரமும் உடைய இளைஞன் முதலில் வேப்ப மரத்தடியில் ஆசனத்தில் அமர்ந்திருந்தவாறு காணப்பட்டார். அக்கிராமத்து மக்கள் இத்தகைய இளம் வயது உடையவன் வெப்பத்தையோ குளிரையோ பொருட்படுத்தாது அத்தகைய கடின பயிற்சி பழகுவதை கண்ணுற்று ஆச்சரியத்தால் தாக்கப்பட்டனர். பகலில் ஒருவருடனும் பழகுவதில்லை, இரவில் ஒருவருக்கும் அஞ்சுவதில்லை. இவ்விளைஞன் எங்கிருந்து வந்தான் என்று மக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டுக்கொண்டனர். ஒரு சாதாரண கவனிப்பே அவன் மீது எல்லோரும் அன்பு கொள்ளும் அளவிற்கு அவனுடைய உருவாம்சங்கள் எல்லாம் அத்தகைய சுந்தரம் பொருந்தியதாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அது மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் ஒருவர் வீட்டிற்கும் செல்வதில்லை, எப்போதும் வேப்ப மரத்தடியிலே உட்கார்ந்திருந்தான். வெளி தோற்றத்திற்கு இளைஞனாக காணப்பட்டான். ஆயினும் அவன் செய்கைகள் வந்து அவன் உண்மையிலேயே ஒரு பரமாத்மா என்பதை வெளியிட்டன. அவன் வேண்டுதல் வேண்டாமையின்மையின் பருப்பொருளாகவும் அனைவருக்கும் ஒரு மர்மமாகவும் இருந்தான். ஒரு நாள் கண்டோபா கடவுள் ஒரு அடி அடியவனிடம் சாமி பிடித்தது. ஜனங்கள் அவரை, தெய்வமே, இவ்விளைஞன் தந்தை யார், அதாவது இந்த பாபாவினுடைய தந்தை யாருன்னு அறியறதுக்காக கேட்குறாங்க. அவன் எப்போது வந்தான் என்பதையும் நீ தயவு செய்து விசாரியும் என கேட்க துவங்கினார். கண்டோபா அவர்களை ஒரு மண்வெட்டி கொணர சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்தை தோண்ட சொன்னார். அங்கனமே தோண்டப்பட்ட போது செங்கற்கள் காணப்பட்டன. அதற்கடியில் சமதள கல் ஒன்று இருந்தது. இந்த கல் வந்து அப்புறப்படுத்தப்பட்டதும் ஒரு நிலை நிலைக்கதவு ஒன்று தெரிந்தது. அதில் நான்கு சமயி, அதாவது விளக்குகள், சமயின்னா விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தது. அது ஒரு நிலவறைக்கு அழைத்து சென்றது. அது அப்படியே நிலவறைக்கு அழைத்து போது அதில் பசுமுக உருவத்தில் ஜபம் செய்யும் பைகள், மரப்பலகைகள், ஜப மாலைகள் முதலியவை காணப்பட்டன. கண்டோபா கடவுள் கூறியதாவது: இவ்விளைஞன் இங்கு பனிரெண்டு ஆண்டுகளாக பயிற்சி செய் செய்தான். பிறகு ஜனங்கள் அவ்விளைஞனிடம் இதை பற்றி கேட்க துவங்கினர். அவன் அவர்களை திசை திருப்பி அது தன்னுடைய குருவின் இடம் என்றும் அவருடைய புனிதமான வதன் என்றும் அதை நன்றாக பாதுகாக்கும்படியும் வேண்டிக் கொண்டான். ஜனங்கள் அப்போது கதவை முன்பிரு பிருந்தபடியே மூடிவிட்டனர். அரச மரமும் அத்தி மரமும் புனிதமாய் இருப்பது போல் பாபா வேப்ப மரத்தையும் அதே அளவில் புனிதமாக கருதி அதையே பெரிதும் விரும்பினார். அப்புறம் மகால் ஷாபாதியும் மற்ற அடியவர்களும் இந்த இடத்தை பாபாவின் குருநாதர் சமாதி அடைந்த இடமாக கருதி சாஷ்டாங்க சரணம் செய்தனர். அடுத்து கடைசியாக மூன்று வாடாக்கள்ன்ற தலைப்பில் வேப்ப மரம் இருக்கிற இடம் வந்து அதை சுற்றி இருக்கிற இடம் திரு ஹரிவிநாயக் ஷாடே அவர்களால் வாங்கப்பட்டு ஷாடேயின் வாடா என்ற பெயரில் ஒரு பெரும் கட்டடமும் எழுப்பப்பட்டது. அங்கு திரண்ட புனித யாத்திரிகர்களுக்கு அது ஒன்றே தங்கும் இடமாக இருந்தது. ஒரு மேடை வேப்ப மரத்தை சுற்றி கட்டப்பட்டது. தங்கும் இடமும் படிக்கட்டுகளும் அமைக்கப்பட்டது. படிக்கட்டுகளின் அடியில் ஒரு இருப்பிடம் இருக்குது. பக்தர்கள் அம்மேடையில் வடக்கு நோக்கி அமர்கிறாங்க. வியாழன் வெள்ளிக்கிழமை மாலை நேரங்களில் அங்கு வாசனை பொருட்கள் எரிப்பவர்கள் கடவுள் கிருபையால் மகிழ்ச்சியுடன் இருப்பார். இந்த வாடா பழமையானது, உதிர்ந்து கொட்டும் தன்மையுடையதாகவும் பழுது பார்க்க வேண்டியதாகவும் இருந்தது. தற்போது தேவையுள்ள பழுது பார்க்க வேண்டியவைகள், சேர்க்க வேண்டியவைகள், மாறுபாடுகள் எல்லாம் சமஸ்தானத்தால் செய்யப்பட்டன. சில ஆண்டுகளுக்கு பின்பு தீஷித் என்ற பம்பாய் வக்கீல் இங்கிலாந்து சென்றிருந்தார். அங்கு நேரிட்ட ஒரு விபத்தில் தனது காலை முறித்து கொண்டார். இக்காயம் எந்த விதத்திலும் குணப்படும் வழியை காணவில்லை. நானா ஷேகிப் சந்தேகர் சா சாய்பாபாவிடம் முயற்சிக்கும்படி அறிவுறுத்தினார். அதனால் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் சாய்பாபாவை கண்டு தனது கால் ஊனத்தை தனது மன கால் ஊனத்தை விட தனது மன ஊனத்தை குணமாக்கும்படி வேண்டிக் கொண்டார். சாய்பாபாவின் தரிசனத்தினால் மகிழ்ச்சியுற்று சீரடியிலேயே தங்கிவிட முடிவு செய்தார். எனவே தனக்காகவும் அடியவர்களுக்காகவும் ஒரு வாடாவை எழுப்பினார். பத்து பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அக்கட்டடத்துக்கு அஸ்திவாரம் இடப்பட்டது. இந்த நாளில் மற்ற இரண்டு முக்கிய சம்பவங்கள் நிகழ்ந்தன. ஒன்றாவது, திரு தாத்தா சாஹேப் காபர்டே தனது வீடு திரும்புவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டார். இரண்டாவது, சாவடியில் இரவு ஆர்த்தி தொடங்கியது. இந்த வாடா கட்டி முடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஸ்ரீ ராம நவமி தினத்தில் உரிய மரியாதைகளுடனும் சம்பிரதாயங்களுடனும் பிரவேசம் செய்யப்பட்டது. அடுத்ததாக நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற லட்சாதிபதியான திரு புட்டி அவர்களால் மற்றொரு வாடா அல்லது அரண்மனை மாளிகையும் எழுப்பப்பட்டது. ஏராளமான பணம் இக்கட்டடத்துக்கு செலவு செய்யப்பட்டது.
ஏன்னா சாய்பாபாவின் உடல் இந்த இடத்துல தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. இது தற்போது சமாதி கோயில், அதாவது சமாதி மந்திர்னு வழங்கப்படுது. இந்த இடத்துல முன்னர் பாபா தண்ணீர் விட்டு கவனித்து வந்த ஒரு தோட்டம் இருந்தது. முன்னர் ஒன்றுமே இல்லாத இடத்துல மூன்று வாதாக்கள் எழும்பின. இவை எல்லாவற்றிற்கும் ஆரம்ப காலத்தில் அனைவருக்கும் ஷாடேவின் வாடாவாகவே நிரம்ப பயன்பட்டது. அடுத்ததாக வாமன் தாத்யாவின் உதவியுடன் சாய்பாபா கவனித்த தோட்டத்தின் கதை. சாய்பாபா ஷீரடியில் தற்காலிகமாக இல்லாதிருந்து சாந்த் பாட்டீலின் கல்யாண ஊர்வலத்தில் மீண்டும் வருகை, தேவிதாஸ், ஜானகிதாஸ், கங்காகீர் இவர்களின் பழக்கம், மொஹிந்தின் தாம்போலியுடன் பாபாவின் மல்யுத்த போட்டி, மசூதியின் இருப்பிடம், திரு டேங்க்லே மற்ற அடியவர்களுடன் அன்பு, மற்ற விஷயங்களும் அடுத்த அத்தியாயத்தில் விவரிக்கப்படும். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். அடுத்த அத்தியாயம் அடுத்த வியாழக்கிழமை. இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா அத்தியாயத்தையும் தொடர்ந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாருங்கள். இடையில விட்டுட்டாலும் நடுவில் இருக்கிற நாளில் படித்து முடிச்சிருங்க. Thank you.